7 மாவட்டத்திற்கு கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அது எந்த 7 மாவட்டங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. முதல்ல கனமழை பெய்யக்கூடிய மாவட்டத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மிதமான மழை பெய்யக்கூடிய மாவட்டத்தை இன்றைக்கு நம்ம பார்த்துடலாம். கனமழைன்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த 4 மாவட்டம் தான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிக்கு மட்டும்தான் கனமழைக்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கே தவிர மற்ற மாவட்டங்கள்ல அதிகமாக நீங்க எதிர்பார்க்காதீங்க. அதுக்கப்புறமா உள் மாவட்டங்கள்ல வானிலை எப்படிங்க இருக்கும் அப்படின்னா மிதமான மழை கிடைக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில சில சமயங்கள்ல ஒரு லேசானதிலிருந்து மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் தென் மாவட்டத்தில் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி பக்கம் சில இடத்துல ஒரு மிதமான மழை பெய்யும். அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் மற்றபடி பெரும்பாலான இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். அதிக அளவுல நமக்கு மழை பொழிவுங்கிறது இப்போதைக்கு கிடையாது. நிறைய பேர் வந்து அதிக கனமழை, ரெட் அலர்ட்லாம் கொடுப்பாங்களா, இல்லை வெள்ளப்பெருக்கெல்லாம் வரப்போதா அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அதற்கான வாய்ப்பு எதுவுமே கிடையாது. புயல் ஏதாவது வருமா? அதற்கும் வாய்ப்பு இல்லை. அப்போ என்னதாங்க வானிலை தமிழ்நாட்டில் அப்படின்னா இந்த 7 மாவட்டங்கள், இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கனமழைங்கிறது இரவு நேரத்தில், காலையில வருமா மதியம் வருமான்னு வேற நேரம் வேற மென்ஷன் பண்ணி கேட்குறாங்க. நம்ம டைம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரங்கள் தான். 7 மணி அல்லது 8 மணிக்கு மேலே தான் நமக்கு பரவலாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மழை வருவதற்கான வாய்ப்பு. அதுக்கு முன்னாடியே மழை வரல அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல மழை வரல அப்படின்னு சொல்லாதீங்க. கொஞ்சம் இரவு நேரங்கள் வரைக்கும் பொறுமையா இருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்க கமெண்ட் பண்ணலாம். இரவு நேரத்துலயும் மழை வரலன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறமா நம்ம உள் மாவட்டங்கள், ஏன்னா இது இந்த பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய 4 முதல் 5 நாட்களுக்கு மழை இருக்கு. மற்றபடி மற்ற இடங்கள்ல பெரும்பாலும் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு கிடையாது. இந்த மிதமான மழை, லேசான மழை, சாரல் மழைனா அது சேலம் மாவட்டங்கள் எடுத்துக்கலாம். சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இங்க மட்டும் நமக்கு லேசான மழை இல்லைன்னா ஒரு சாரல் மழை போல அவ்வப்போது ஆங்காங்கே பதிவாகும். அதுவும் பகுதியாக தான், மாவட்டம் முழுவதும் கூட கிடையாது. உள் மாவட்டத்துல பகுதியாக சில இடங்கள்ல நமக்கு லேசானதுலேருந்து மிதமான மழை கிடைக்கும். இப்போ இன்னும் நிறைய மாவட்டங்கள் சொல்லலை. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை எல்லாமே வானம் மேகமூட்டம். ஏதாச்சும் சில இடங்கள்ல ஒரு லேசான மழை கிடைக்கும். அதிக அளவுல, அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டருக்குலாம் மழை எதிர்பார்த்துறாதீங்க. மிஞ்சி போனால் நமக்கு 1 சென்டிமீட்டர் அப்படின்னா 2 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக டெல்டாவில் வரலாம். பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்க போகுது. இந்த பகுதி 90% மழை கிடையாது. ஒரு 10% மட்டும் ஏதாச்சும் சில இடங்கள்ல ஆங்காங்கே பதிவாகும் டெல்டாவில் ஒரு மிதமான மழையாக. அப்புறம் நம்ம தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம். திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் சில இடங்களில் பரவலாக நமக்கு மிதமான மழை பொழிவும் கிடைக்கும்.
தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். இந்த கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் பகுதியான மழை பொழிவாகவே இருக்கும். இந்த ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, சின்னசேலம், தலைவாசல் இங்கெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழை தான். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசும்போது நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் வானம் மேகமூட்டம், அவ்வப்போது மட்டும் கனமழைக்கான வாய்ப்பு மேற்கு தொடர்ச்சியில் இருக்கும். கன்னியாகுமரியில் சில இடங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. மறக்காம நண்பர்களே நீங்கள் லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.